Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். சமீபமா பல விஷயங்கள் அவேர்னஸ்க்காக குழந்தைகளுக்கும் சரி இளைஞர்களுக்கும் சரி சொல்லிக் கொடுத்த வண்ணம் இருக்கும். இந்த காலகட்டத்துல சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ வெளியாகி இருக்கு. என்ன வீடியோ அப்படின்னா, இரண்டு வயசு குழந்தை அல்லது ஆறு மாத குழந்தைக்கு பாலியல் துன்புறுத்தல் ஏற்படுதல் அப்படிங்கிறது காரணம் அவர்களோட முன் ஜென்மத்துல, அதாவது அந்த குழந்தைகளோட முன் ஜென்மத்துல அந்த குழந்தைகள் அவர்களோட உடல்நிலையை சரியா பாதுகாக்காததுதான் காரணம், அதனாலதான் அவர்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடக்குது அப்படின்னு சொல்லி durgesh nandhini அப்படிங்கிற பெண் ஒரு வீடியோல பேசியிருக்காங்க. யார் இந்த durgesh nandhini அப்படின்னா, ஒர்க் ஷாப் நடத்தக்கூடிய, பேரண்டிங் பத்தி தொடர்ந்து சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நபரா இவங்க இருக்காங்க. இவங்க நியூட்ரிஷன் பத்தி, குழந்தைகள் பத்தி, இயற்கையா எப்படி மகப்பேறு அடையிறது அப்படின்றத பத்திலாம் நிறைய விஷயங்கள் வந்து இவங்க ஒர்க் ஷாப் வந்து நடத்தியிருக்காங்க. அப்படி ஒரு ஒர்க் ஷாப்ல தான் இந்த durgesh nandhini அப்படிங்கிறவங்க வந்து பேசியிருக்காங்க. அதுலதான் இந்த மாதிரியான ஒரு சென்டென்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சென்டென்ஸை நம்ம பாக்குறப்ப இது எந்த அளவுக்கு ஒரு ஏற்கவே முடியாத ஒரு சென்டென்ஸா இருக்குது. ஒரு அடல்ட்டுக்கே வந்து ஒரு அபியூஸ் நடக்குது அப்படின்னா அதுல அந்த அடல்ட்டுக்கு வந்து எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அந்த நபர் மீது தான் தவறு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா குழந்தைக்கு நடக்குது அப்படின்னும் போது நம்ம இன்னும் எவ்வளவு கான்சியஸா அந்த குழந்தை மேல என்ன தப்பு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த குழந்தை மேல எந்த விதமான தப்பும் கிடையாது. அந்த குழந்தைய பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கிய அந்த நபர் மீது தான் தப்பு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா இவங்க சொல்றது என்ன அப்படின்னா, அந்த குழந்தைக்கு ஒரு விஷயம் நடக்குது, தப்பா நடக்குதுன்னா அது அந்த குழந்தையோட முன் ஜென்மத்துல நடந்த ஒரு விஷயம், அவங்க வந்து அவங்களோட பாடியை சரியா பராமரிக்கல அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதமா இருக்கு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இதுல ஒரு விஷயம் நமக்கு வெளிப்படையா தெரியும், ஒரு ஆணாதிக்க சிந்தனை இருக்கு அப்படின்றது தெரியும். அதையும் தாண்டி இவங்க என்ன வந்து சொல்ல வராங்க அவங்களோட கருத்துல அப்படின்னா, முன் ஜென்மம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு, நம்ம என்ன பண்ணாலுமே, நீங்க என்ன ஒரு விஷயம் பண்ணாலுமே நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், அது எல்லாமே நீங்க முன் ஜென்மத்துல பண்ண அந்த விஷயங்களோட பலன் தான் அனுபவிக்கிறீங்க அப்படின்றத ரொம்ப இன்டைரக்டா அதே சமயத்துல ரொம்ப ஆணித்தரமா சொல்றாங்க. அப்போ ஒரு மத ரீதியான ஒரு விஷயத்தையும் உட்புகுத்துனாங்க, அதாவது அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படாத ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதே மாதிரிதான் ஐஐடி இயக்குனர் சில மாதங்களுக்கு முன்னாடி பசுவோட கோமியம் குடிக்கிறதுனால நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளையும் சரியாகுது அப்படின்னு ஒரு ஐஐடி இயக்குனர் பேசியிருந்தாரு. அதுல ஒரு சிக்கல் இருந்துச்சு. இப்போ அறிவியல் பூர்வமா ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னும் போது அதை நம்ம ஏத்துக்கிறோம், ஓகே இது நிரூபிக்கப்படுது அப்படிங்கிறதுனால நம்ம அதை ஏத்துக்கிறோம். அறிவியல் பூர்வமா சொல்லப்படாத ஒரு விஷயங்களை இவர்களே யூகமாக அல்லது ஒரு பகுத்தறிவுக்கு உட்படுத்தி நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் எப்படி கரெக்டா இருக்கும் அப்படின்னு கேள்வி வர விதமா பல விஷயங்கள் வந்து சொல்லும் போது நம்மளால ஏத்துக்கவே முடியாது. அந்த மாதிரிதான் இவங்களும் பேசியிருக்காங்க. இந்த விஷயம் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இதுல ஆணாதிக்க சிந்தனை இருக்கு, மத ரீதியாக ஒரு விஷயத்த வந்து உட்புகுத்துறாங்க, திணிக்கிறாங்க. அப்படி ஒரு விஷயமே இல்ல அப்படின்றத இவங்க நம்ப வைக்க முற்படுறாங்க. அதுவும் எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா பேரண்டிங் ஒர்க் ஷாப்ல ஆஸ் அ பேரண்டா நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லித்தர வேண்டிய ஒரு வகுப்புல இவங்க இந்த மாதிரி விஷயங்களை சொல்றாங்க அப்படின்றதுதான் ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப ஷாக்கிங்காவும் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பீகார்ல ஏற்கனவே வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் வந்து நடந்திருந்தது. அந்த திருத்தத்துல கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள் நீக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுடைய வாக்குரிமை இல்லாம ஜனநாயகத்துக்கு புறம்பா பல விஷயங்கள் நடந்திருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருந்தது. இப்ப அதே வாக்காளர் திருத்தம் தமிழ்நாடு உட்பட பனிரெண்டு மாநிலங்கள்ல நடக்க இருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருந்தது. இதையொட்டி ஒரு தனியார் செய்தி தொலைக்காட்சியில ஒரு விவாதம் நடந்திருந்தது. இந்த விவாதத்தின் போது அதிமுக தரப்புல இருந்து கோவை சத்யன் அவர்கள் கலந்துக்கிறாங்க. dmk அண்ட் விசிகா தரப்புல இருந்து பல பிரதிநிதிகள் கலந்துக்கிறாங்க. இதுல கோவை சத்யன் அவர்கள் பேசின ஒரு விஷயம் சர்ச்சைக்கும் விமர்சனத்துக்கும் உள்ளாகி இருக்கு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, விவாதத்தின் போது எஸ்சி எஸ்டி மக்கள் அவங்கள பத்தி பேசுற போது தொடர்ந்து பிதுக்கிட்டாங்க, ஒடுக்கிட்டாங்க அப்படின்னே வந்து அவங்க வந்து அவங்கள வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதாவது பட்டியலின மக்கள் தான் தொடர்ந்து பிதுக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லுக்கு வந்து அவங்களே சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு பொது ஊடகத்துல எல்லோரும் பார்க்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு நபர், அதுவும் ஒரு அரசியல் பின்புலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி தொடர்பாளர், admk அந்த கட்சியிலிருந்து ஒரு செய்தி தொடர்பாளர் இப்படி ஒரு விஷயத்த பேசியிருக்கிறார் அப்படின்றது ரொம்ப இயல்பா வந்து கடந்து போகக்கூடிய விஷயம் இல்ல. ஏன்னா பிதுக்கிட்டாங்க, ஒடுக்கிட்டாங்க அப்படிங்கிறது அந்த சமூக மக்களை இழிவாக பேசக்கூடிய ஒரு சொல்லாடலை அவர் கையாண்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத அந்த அரங்குல இருந்த விசிகாவை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்திருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அங்கேயே பதிவு செய்யறாரு. இல்லைங்க, இப்படி பதிவு பண்ணக்கூடாது, இது வந்து ஒரு இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சொல்லாடல் அப்படிங்கிற சொல்றாரு. ஆனால் கோவை சத்யன் அவர்கள் அதை மறுத்து இல்ல இல்ல அப்படிங்கிறத தொடர்ந்து அவர் டிஃபெண்ட் பண்றாரு. ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்ந்து வந்து ஒரு வாக்குவாதம் நடக்குது. இங்க வார்த்தைகள் அப்படின்றது எதுக்காக வந்து உருவாக்கப்பட்டது, நம்மளுடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா ஆப்போசிட்ல இருக்கிற நபருக்கு கடத்துவதற்காக தான் வார்த்தைகள் வந்து கண்டுபிடிச்சோம். இல்ல நான் வந்து ரொம்ப மெய் சிலிர்த்து போனேன் அப்படின்னு சொல்றப்ப நம்ம என்ன உணர்வை வந்து அடைஞ்சோம் அப்படின்னு ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து எளிமையா ஒருத்தவங்களுக்கு நம்மளுடைய எண்ணத்தை கடத்துறதுக்காக தான் கண்டுபிடிச்சது. ஆனால் அதே வார்த்தைகள் மூலம் ஒருத்தரை காயப்படுத்த முடியும், ஒருத்தரை இழிவாக சொல்ல முடியும் அப்படின்ற வார்த்தைகளை தொடர்ந்து பல வார்த்தைகளை வந்து தமிழ் சமூகத்துல இருந்து நீக்கி இருக்காங்க. இந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேணாம், இந்த வார்த்தைகள்னால ஆப்போசிட்ல இருக்கிற அந்த சமூக மக்களோ அல்லது அந்த ஒரு குறிப்பிட்ட நபரோ காயப்படுறாங்க அப்படின்னும் போது அது பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு ரூல். ஆனா ஒரு அரசியல் பின்புலத்திலிருந்து வந்து ஒரு பெரிய ஊடகத்துல இப்படி பேசுறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு இந்த சமூக மக்களின் மீது வன்மத்தை கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த அரங்குலயே வந்து பதிவு பண்றாங்க. இது தொடர்ந்து அவர் மட்டும் கிடையாது, ஷானவாஸ் அவர்கள் மட்டும் கிடையாது, திமுக தரப்புல இருந்தும் சொல்றாங்க, பத்திரிகையாளர் லட்சுமி நாராயணன் அவர்களும் அவங்க பதிவு பண்றாங்க. ஆனா அவர் கேட்கவே இல்லை. அப்ப இந்த சமூகத்துல தொடர்ந்து எஸ்சி எஸ்டி மக்களின் மீது எந்த அளவுக்கு ஒடுக்குமுறை இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ரொம்ப கான்சியஸா இல்லாம இயல்பாவே அந்த வார்த்தைகள் வெளியே வருது. ஆக இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த அளவுக்கு ஊறி போய் இருக்கு இந்த சமூகத்துல அப்படிங்கிறத அட்ரஸ் பண்ணி தேவையில்லாத இந்த வார்த்தைகளை தவிர்த்துட்டு நம்ம மக்களை எப்படி அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றத கரெக்டா பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு கோவை சத்யன் அவர்கள் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சார்ந்த வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணைய தலைவர் தமிழ்வாணன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அவர் மேல வழக்கு பதிவு பண்ணுங்க, அவர் எப்படி வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லலாம், ரொம்ப இயல்பா சொல்லிட்டு கடந்து போறாரு அவரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப கான்சியஸா நம்ம வார்த்தைகளை கையாளணும், எல்லா மக்களையும் சமமா நடத்தணும் அப்படின்றத தொடர்ந்து பல இடங்கள்ல நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் இது போன்ற செய்திகளுக்காக நீர்த்திரையோடு இணைந்திருங்கள். நன்றி.